கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர், சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார், உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீ. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே மீண்டுமாக உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு ஜெபிப்பதற்கு கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, மகத்துவம் உள்ளவர் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காக நான் அவரை துதிக்கிறேன். உங்களையும் இந்த நாளின் அதிகாலை வேளையிலே பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்காக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் எழும்பினால்தான் பிரகாசிக்க முடியும் என்று தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் ஏசாயா அறுபது ஒன்றிலே எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று எழுதுகிறார். நாம் எழும்பி பிரகாசிப்பதற்கு தேவன் விரும்பி நம்மிடத்தில் அவர் கேட்கிறார். நேற்றைய தினத்தில் நான் சொன்னேன், படுத்த படுக்கையாய் பல வருடங்களாய் படுத்திருந்த மனிதனை பார்த்து நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்ட அதே தேவன் உங்களிடத்தில் பலரிடத்தில் உன்னுடைய விருப்பம் என்னவென்று கேட்கிறவராக இருக்கிறார் என்று சொன்னேன். அதை கேட்ட மாத்திரத்தில் முப்பத்தி எட்டு வருடமாய் படுக்கையில் கிடந்த மனிதன் அவருக்கு ஒரு பதில் சொல்லுகிறான். நான் சுகமடைய விரும்புகிறேன் என்று சொல்லவில்லை, அதற்கு மாறாக ஆம் என்று சொல்லவில்லை, அதற்கு மாறாக குளம் கலக்கப்படும் போது, ஏழாவது வசனம் யோவான் ஐந்து ஏழு சொல்லுகிறது, குளம் கலக்கப்படும் போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு, என்னை இறக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதிலே யாருமற்ற ஒரு மனிதனாக, யாருமற்ற ஒரு மனுஷியாக, மனுஷரால் உதவி செய்ய இயலாதவனாக அல்லது உதவியை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவனாக இல்லாதவளாக நீங்களும் நானும் காணப்படுவோம் என்றால் கலங்காதிருங்கள். இந்த மனிதன் தன்னுடைய நிலையை அப்படியே சொல்லுகிறான். என்னை கொண்டு போய் விடுவதற்கு எனக்கு யாரும் இல்லை. அப்படி என்றால் அவன் என்ன சொல்லுகிறான் அல்லது என்ன சொல்ல வருகிறான் என்றால், எனக்கு விருப்பம் உண்டு, ஆனால் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்கள் யாரும் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு அநேக விருப்பங்கள் இருக்கலாம். அதற்கு பெற்றோரை, உற்றாரை, உறவினரை, நண்பர்களை அல்லது வசதி படைத்தவர்களை நீங்கள் நம்பி அவர்கள் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தும் காத்திருந்திருக்கலாம். இந்த மனிதன் யாராவது ஒருவர் வருவார்கள், என்னை எப்படியாவது ஒரு நாள் இந்த குளத்தில் தூதன் கலக்கும் போது இறக்கி விடுவான் என்று எதிர்பார்த்து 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 இறுதியில் என்னை கொண்டு போய் விடுவதற்கு என்னுடைய சுக வாழ்வை விரும்புகிற ஒருவரும் இல்லை என்று கண்டுகொண்டான். ஆகையினால் தான் அவன் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான், யாரும் இல்லை. இன்றைக்கு நீங்களும் அதே நிலையில் காணப்படலாம். என்னை விசாரிப்பார் யாரும் இல்லை, என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை, எனக்கு ஒத்தாசையாய் வருவதற்கு குடும்பத்தில் யாரும் இல்லை, உறவினர்கள் யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன். ஒரு புறம் வியாதி, இன்னொரு புறம் தனிமை. இந்த மனிதனை எவ்வளவாய் அது பாதித்திருக்கிறது என்பதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகின்றது. எனக்கு யாரும் இல்லை, அனாதையைப் போல நான் இருக்கிறேன் என்று. ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் திக்கற்றவர்களுடைய தேவன், அனாதைகளுக்கு நான் தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதற்கு வெட்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யாருமில்லாத ஒரு நிலைமையில எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, என்னை தாங்கி கைத்தாங்கலாக என்னை நடத்துவதற்கு யாரும் இல்லை, என்னை அணைத்து கொண்டு போவதற்கு யாரும் இல்லை, என்னை ஆதரிப்பதற்கு யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உள்ளங்கைகளில் அவர் இருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிற ஒரு தேவன் உண்டு. நீ அனாதை போல இருக்கிறாய் என்று சொல்லுகிறதற்கு பதிலாக நான் அவர் கையில், அவருடைய உள்ளங்கைகளில் என்னை வரைந்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் அந்த மனிதனை இயேசு தேடி வருவதற்கு காரணம், அவன் யாரும் அற்ற ஒருவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு நீங்கள் காணப்படுவீர்கள் என்றால் இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். விருப்பத்தை அறிந்து உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார். நீ இனி அனாதை ஆவதில்லை. நீ இனி திக்கற்றவனாய் திக்கற்றவளாய் இருப்பதில்லை. இயேசு உன் அருகில் வந்து விட்டார் மகளே, வந்து விட்டார் மகனே. கலங்காதிருங்கள், அவர் கைவிட மாட்டார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மனிதன் விழுந்து கிடக்கிற நிலைமையிலிருந்து எழும்ப முடியாததற்கு காரணம் யாரும் இல்லாத ஒரு மனிதனாக இருந்தான். ஆனால் யாரும் இல்லாத மனிதனுக்கு தேவனே துணை. இயேசு இல்லா இதயத்திலே நிம்மதி இல்லை என்று பக்தனுடைய வரிகள் இருக்கிறதே. தேவன் இந்த மனிதனுக்கு துணையாக, கேடகமாக, அரணாக நீர் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆபிரகாமை பார்த்து சொன்னீர், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. இந்த கால வேளையில இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கேடகமும் மகா பெரிய பலனுமாயிரும். திக்கற்றவர்களுடைய தேவன் என்று நீர் உம்மை சொல்லுவதற்கு வெட்கப்படாத ஆண்டவர், இந்த கால வேளை இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு நீர் அருகில வாரும், அணைத்து கொள்ளும், ஆதரித்து கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் இதை கவனத்தோடு, இது தேவன் உங்களுக்கு அளிக்கிற ஆவிக்குரிய மன்னா என்று எண்ணி இதை சிந்தியுங்கள், உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். God bless you. காலை வாழ்த்துக்கள். ஆமென்.